குண்டு குண்டு குலோப்ஜாம் நம்ம ஆச்சி குலோப்ஜாம்னு என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி குண்டு குண்டாக குலோப்ஜாம் செஞ்சேன் அப்படின்றத வந்துட்டு பார்த்துடலாம். இந்த வீடியோ வந்துட்டு ப்ரமோஷன்லாம் கிடையாது. போன வருஷம் வாங்கினது எக்ஸ்பைரி டேட் முடிகிறதுக்குள்ளே செஞ்சிடலாமே அப்படின்றதுக்காண்டி தான். நான் எப்போ நான் குலோப்ஜாமுன் செஞ்சாலும் அது எனக்கு வந்துட்டு கரெக்டாகவே வந்துட்டு வராது. இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்த்துருந்தேன். அதில் சொன்ன மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். மாவில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நல்லா உதிரி உதிரியாக அந்த புட்டுக்கு பிணையிற மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக பிணைஞ்சிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்துட்டு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாகவே நான் வந்துட்டு ஊற்ற போகிறது கிடையாது. தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு உள்ளங்கையில் வந்துட்டு ஒட்டாத அளவுக்கு நம்ம அந்த விரல்களால் மட்டும் நம்ம சாஃப்டாக வந்துட்டு பிணைஞ்சு விடணும். அப்போ தான் வந்துட்டு அது நல்ல ஒரு சூப்பராக வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்துட்டு ட்ரை பண்ணேன் இந்த மாதிரி. ஆனால் உண்மையுமே வந்துட்டு செம்மையாக வந்துருந்துச்சு. இதை அப்படியே செஞ்சுட்டு இதை ஒரு அப்படியே பத்து நிமிஷத்துக்கு வந்துட்டு மூடி போட்டு வந்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நான் வந்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு வந்துட்டு சுகர் வந்துட்டு எடுத்துருக்கிறேன். ஜீனி வந்துட்டு எடுத்துருக்கிறேன். இந்த கப்பில் தான் நான் வந்துட்டு ஜீனி வந்துட்டு எடுத்திருந்தேன் ரெண்டு கப்பு. இதே கப்பில் வந்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்துட்டு சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காயை மட்டும் தட்டி வந்துட்டு போட்டிருக்கேன். எனக்கு ஆக்சுவலாக இந்த சுகர் சிரப் வந்துட்டு செய்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. எப்படி செய்கிறதுனே எனக்கு அவ்வளோக்கா தெரியாது. இப்போ தான் ட்ரை பண்ணேன், நல்லா வந்துருந்துச்சு. இப்படி ஒரு ஈரமான துணி வந்துட்டு நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். அந்த இட்லி பாத்திரத்தில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த துணியை வந்துட்டு நான் தண்ணியில் நனைச்சி நான் வந்துட்டு வச்சுருக்கேன். நல்லா புழிஞ்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ கையில் நல்லா நெய் வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு, ஏன்னா அந்த உருண்டை எல்லாமே விரிசல் இல்லாமல் கொஞ்சம் பர்ஃபெக்டாக வர்றதுக்காக நம்ம கையில் வந்துட்டு எண்ணெய் இல்லாட்டினா வந்துட்டு நெய் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பால்ஸ் உருட்டி சின்ன சின்னதாக வந்துட்டு வச்சு நான் அது மேலே வந்துட்டு ஈர துணி வந்து போத்தி வச்சுருக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம ஜீனி பாகு வந்துட்டு செம்மையாக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி தான் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் பர்ஃபெக்டாக வந்துட்டு வந்துருந்துச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அந்த இதை எடுத்து அப்படியே ஆற வச்சுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா சூடானையுமே எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த உருண்டை எல்லாமே சேர்த்து நல்லா பொரிச்சு வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். எனக்கு அப்படி இருந்துமே ஒன்று ரெண்டு உருண்டை வந்துட்டு விரிசல் தான் இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு மித்த எல்லா உருண்டையுமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அந்த சர்க்கரை பாகு வந்துட்டு ஆறுறதுக்கு அப்புறமா நம்ம அந்த உருண்டை எல்லாத்தையுமே அதோட சேர்த்து வச்சோம் அப்படின்னாக்கா ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டு நல்லா ஒரு பவுலில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான குண்டு குண்டு குலோப்ஜாம் என்னோடய ஸ்டைலில் வந்துட்டு ரெடி ஆயிரும். உண்மைக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. என்ன கொஞ்சம் லைட்டாக இனிப்பு தான் வந்துட்டு அதிகமாயிருச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.